ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். Aran Naamam ஆயிரத்தில் சிவபெருமான் பற்றற்றவர், ஆனால் அடியார்களுக்கு எல்லாத்தையும் வாரி வழங்குறவர், அவர்களோட குறையெல்லாம் தீர்க்கிறவர் அப்படின்னு சொல்லித்து அடுத்த 874வது திருநாமம் சொல்றது ஓம் கர்ணிகார மகாஸ்ரக்வினே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, சிறந்த கொன்றைப்பூ மாலையை அணிந்தவர் அப்படின்னு பேர். சரக்கொன்றை சரக்கொன்றை அப்படிங்கிறோம். சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததாக இதை சொல்கிறது. இவரை பற்றி பாடுறதையெல்லாம் பல பேர் என்ன பண்ணியிருக்கா, இதைத்தான் சொல்கிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசித்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே அப்படின்னு தேவாரத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார். இன்னும் பல இடங்கள்லையும் இவரை கொன்றை மாலை அணிந்தவர், கொன்றை மாலை அணிந்தவர் அப்படின்னு ரொம்ப சிறப்பித்து சொல்கிறது. இவருக்கு ரொம்ப பிரியமான ஒரு பூக்களில் இதெல்லாம் ஒன்று. கொன்றைப்பூ, வெள்ளருக்கம்பூ, தும்பப்பூ, இந்த புஷ்பம் ஊமத்தம்பூ, நீல ஊமத்தைன்னு இருக்குது அது, இது எல்லாமே இந்த பூக்களில் இதெல்லாம் இவருக்கு ரொம்ப விருப்பமானது. அதே மாதிரி இலைகளில் வில்வமலை, வில்வம் தான் இவருக்கு ரொம்ப பிரியமான தெரியும். வில்வம், வன்னி இதெல்லாம். அந்த சரக்கொன்றை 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 அப்படின்னா கொத்து கொத்தாக அப்படியே தொங்கும், பார்த்தாலே அழகாக இருக்கும். நல்ல வெயில் காலத்தில் சித்திரை மாதம் அது மாதிரி சமயத்தெல்லாம் பூக்கும். அந்த மரம் முழுக்களும் மஞ்ச மஞ்சேன்னு கொடை பிடிச்சாப்புல இலையே இருக்காது, பூவாகவே தொங்கும். அதனாலே இந்த சரக்கொன்றை சரக்கொன்றை அப்படின்னு பேர். இதுக்கு சம்யாக புஷ்பம் அப்படின்னு வடமொழி பேர், சம்யாக புஷ்பம் அப்படின்னு. அதாவது விநாயகர் சதுர்த்தியில் பார்த்தா விநாயகருக்கு 21 இலைகள்னால அர்ச்சனை, 21 விதமான பூக்களால் அர்ச்சனை, அப்புறம் அருகம்பில்லால் அர்ச்சனை, அப்புறம் பண்ணிட்டு கடைசியில் தான் அஷ்டோத்திரம்லாம் பண்ணுறதுன்னு நமக்கு விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ணுறோம் இல்லையா? அந்த 21 புஷ்பத்தில் ஒன்று சம்யாக புஷ்பம் சமர்ப்பயாமி அப்படின்னு வரும். கொன்றைப்பூ இது சிவபெருமானுக்கு ரொம்ப விருப்பமாக சொல்லியிருக்கு. இந்த கொன்றை பூவோட சிறப்போட சிவபெருமானுக்கு ரொம்ப பிரியம் அப்படிங்கிறது சங்க இலக்கியங்கள்லேருந்து நமக்கு தெரிய வருது. ஔவையார் பாடியிருக்காளே கொன்றை வேந்தன் அப்படின்னு சிவபெருமானோட அதை மனசில் வச்சுன்னு தான் அவரோட பேராகவே தான் வச்சுருக்கா. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், இதெல்லாமே சிவபெருமானோட பேர். இவருக்கு சிறந்தது இந்த அகத்தி பூவை தலையில் வச்சுருக்கார், கொன்றை பூவை தலையில் வச்சுருக்கார் அப்படின்னு. இந்த கொன்றை மரம் ஸ்தல விருட்சமாவுடைய பல சிவத்தலங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது அச்சிரப்பாக்கம். அச்சிரப்பாக்கம் அப்படின்னு சொல்லுமே, அதில் வந்து கொன்றை மரம் தான் ஸ்தல விருட்சம். ஆட்சீஸ்வரர் ஆட்சீஸ்வரமே பாண்டிய ராஜா இவர் என்ன பண்ணார், காட்டு வழியால் வந்துன்னு இருக்கார். முல்லை கொடியெல்லாம் வளர்ந்த ஒரு அடர்ந்த காடு வழியால் வந்துன்னு இருக்கிறதே அங்கே ஒரு பொன்னிறமான உடும்பு ஒன்று குறுக்க போச்சு. இந்த உடும்பு போகிறத பார்த்தா ராஜாவுக்கு ஆசை, ஏன்னா பார்க்காத ஒரு அதிசயமாக ஒன்று இருக்குது, தங்க நிறத்தில் ஒரு உடும்பு போகிறதே அப்படின்ட்டு அதை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி துரத்தின்னு போகிறேன். விரட்டின்னு போகிறதே அது என்ன பண்ணுறது, ஒரு பெரிய கொன்றை மரம், கொன்றை மரத்து பொந்துக்குள்ளவே ஒளிஞ்சுன்னு விடுறது, காணா போயிடுது. உடனே பாண்டியராஜா உன்னோட தன்னோட படைகள்கிட்ட சொல்கிறார், அந்த கொன்றை மரத்தை வெட்டி அதில் இருக்கிற உடும்பை உயிரோடு எனக்கு பிடிச்சுன்னு வா அப்படின்னு. ராஜாவோட அணை சரின்னு போகிறா. அந்த கொன்றை மரத்தை வெட்டுறா. வெட்டினா என்ன ஆச்சுன்னா உள்ள உடும்பு இல்லை, உள்ளுக்குள்ளே ரத்தம் வழியிற ஒரு லிங்கம், சிவலிங்கம். ரத்தம் சொட்ட சொட்ட சிவலிங்கம் இருக்குது. இதை பார்த்து சேவகர்கள்லாம் ஒரே பயந்து போனால் ராஜாட்ட வந்து சொன்னால், ராஜா வந்து பார்த்தார், இது என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ட்டு. இப்படி உடும்பாக வந்தது, அதுக்கு வழி காமிச்சு எல்லாம் பண்ணினது, அதுக்கப்புறம் யாரோட அருள் அப்படிங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுது. உடனே ராஜா என்ன பண்ணார், திரிநேத்திரதாரி அப்படிங்கிற முனிவர் அவர்கிட்ட போய் சொல்லி, இது ஏதோ ஒரு ஆலோசனை கேட்குற, என்ன பண்ணணும்னா இதுக்கு நான் ஏதோ காட்டு வழியால் வரத்தே ஒரு உடும்பு வந்து தங்க நிறமாக இருந்தது, ஒரு அதிசயமான இருந்ததே அப்படின்ட்டு தான் அதை பிடிக்கணும்னு பார்த்தேன். அது கொண்ட மரம் பொந்துக்குள்ளே போகிற அதை போய் வெட்டி எடுக்கலான்னு பார்த்தா சிவலிங்கம் கிடச்சிருக்கு, என்ன பண்ணும் அப்படின்னு. உடனே அந்த திரிநேத்திரதாரியோட அந்த முனிவரோட ஆலோசனைப்படி ராஜா என்ன பண்ணா, அவர்கிட்டயே பொருளெல்லாம் கொடுத்து, பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து இவருக்கு சிறந்ததான ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு. அப்படி கொன்றை மரத்துக்குள்ளேந்து அவர் ஆவிர்பவிச்சதுனால அச்சிரப்பாக்கத்தில் ஆட்சீஸ்வரர். இவர் என்ன பண்ணுறார், எல்லாரையும் ஆட்கொள்றதுனால ஆட்சீஸ்வரர். நாம் அவரை கவனிக்கலைன்னாலும் நாம் பாட்டுக்கு நம்ம வழியில் போய் எத்தையோ காரியத்தை பண்ணிட்டு போனால் கூட அவர் நமக்கு வலியை வந்து அருள் செய்யறதுனால, நம்மளை ஆட்கொள்றதுனால ஆட்சீஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேராயிருக்கு. அப்படி அந்த அச்சிரப்பாக்கத்தில் கொன்றை மரம்தான் ஸ்தல விருட்சமாக இருக்குது. இந்த அச்சரப்பாக்கம் அப்படின்னாலே இது அந்த ஸ்தலம் வந்ததுக்கு புராண கதை, ஸ்தல புராணம். இன்னும் சில புராண கதைகள்லாமும் இருக்குது. சிவபெருமான் முப்புறங்களை எரிக்கிறதுக்காக திரிபுர சம்ஹாரம் பண்ணுறதுக்காக பக்கத்தில் தானே திரு அதிகை அப்படின்னு இருக்குது, அதிகாபுரி அப்படின்னு. அந்த திருவதிகையிலேருந்து இவர் தேர் எடுத்துன்னு போகிறார். எப்படிலாம் தேர் பண்ணினார் என்னங்கிறதெல்லாம் நமக்கு புராணங்களில் ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த முப்புறத்தை எரிக்க போகிறதே என்ன ஆகுது, சிவபெருமான் இந்த தேரில் இப்படி காலை வச்சு ஏறினாரோ இல்லையோ, டக்குன்னு அந்த அச்சு முறிஞ்சு போயிடுத்து. அந்த தேர் கிளம்பி வரத்தே அச்சு முறிஞ்சு போச்சு. அந்த அச்சு இத்து விழுந்ததுனாலே அச்சிறுபாக்கம். இது யாரால் எப்படி வந்தது அப்படின்னு ஒருத்தருக்கும் புரியல. ஏன்னா ஒவ்வொன்றும் தேவர்கள்லாம் தேவதைகள்லாம் தேரா பண்ணியிருக்கு, வேதங்களை அத்தை பண்ணியிருக்கு, இத்தை பண்ணியிருக்கு, இப்படிலாம் சொல்லியிருக்கு. எப்படி முறிஞ்சுது அப்படின்னா அப்புறம் தான் தெரிஞ்சு விநாயகரோட வேலை அப்படின்னு. ஏன் இப்படி அப்படின்னு விநாயகர் உடனே சொல்கிறார் அப்பாவுக்கு, நீங்கள் தான் சட்டம் போட்டேள், யாராயிருந்தாலும் எந்த ஒரு காரியமும் எடுத்த காரியம் தடையில்லாத வெற்றியோடு நிறைவடையணும் அப்படின்னா அதுக்கு என்னதான் முதல்ல வழிபடணும். விநாயகர் விக்னேஸ்வரர் அப்படின்லாம் இருக்கே, நமக்கு வரக்கூடிய இடைஞ்செல்லாம் தடைகளெல்லாம் நீக்கிறதுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் முதல்ல அதுக்கு, அதுவும் நல்ல காரியமாக இருந்தால் தடைகள் வரத்தானே வரும், அது இல்லாத காரியம் நிறைவேறணுமே, அந்த தடையை போக்குறதுக்கு தானே விநாயகர் விநாயகர்னே ஒரு கடவுளாக வச்சு இப்படி பண்ணி வச்சிருக்கேள். ஆனால் நீங்கள் ஒரு பெரிய திரிபுர சம்ஹாரம்னு முப்புறம் எரிக்கிறதுக்கு பெரிய காரியத்துக்கு கிளம்புறீள். அப்படி இருக்கிறதே என்னை நினைக்க வேண்டாமா, எனக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறார். இந்த கதையை சொல்றதே காஞ்சி பெரியவர் சொல்கிறார், இதில் ஆச்சரியமாக இருக்குது, என்னமோ போகிறது என்னமோ இவர் அப்பா தான் முப்புறங்களை எழிக்க போகிறார். ஆனால் அப்பாவாக இருந்தால் கூட தான் போட்ட சட்டத்தை ஒரு நியமத்தை நியதியை யாராயிருந்தாலும் மாறக்கூடாது, அதுலேருந்து மீறக்கூடாது. அதுவும் நாம் போட்ட சட்டத்தை நம்மளே மதிக்கலை அப்படின்னா அப்புறம் யார் மதிப்பா, யாரை மதின்னு சொல்ல முடியும்? இதை உணர்த்துறது தான் இந்த புராண கதை. அதனால விநாயகர் என்ன பண்ணாருன்னா, அப்பான்னு பார்க்கல, இனிமே அம்மான்னு பார்க்கல, யாருன்னு பார்க்கல, ஒரு நேதி வச்சிருக்கு அப்படின்னா இந்தந்த காரியத்துக்கு இதான் ப்ரொசீஜர், இதான் நியமம் அப்படின்னா அப்படி தான் யாராக இருந்தாலும் பண்ணணுமே வழிய அதை மீறி இருந்தால் அதுக்கு என்ன விளைவு வரும் அப்படிங்கிறதுக்காக காமிக்கிறதுக்கு. இதைத்தான் அப்பாவுக்கு சிவபெருமானுக்கு உணர்த்துறார் விநாயகர். அதனால் நீங்கள் தான் சொன்னீங்க என்ன பண்ண வேண்டாமா, இது வாகீசாத்யா சுமனசா சர்வார்த்தானாம் உபக்கிரமே என்னத்வா கிருதகிருத்யா ஸ்யு தம் நமாமி கஜானனம் அப்படின்னு. வாகீஷர்னா பிரம்மா, வாக்தேவதை சரஸ்வதி தானே அவருக்கு கணவர், அதனால் வாகீஷன்னு பேர். வாகீசாத்தியா சுமனசகா, சுமனஸ் அப்படின்னாக்க தேவர்களுக்கெல்லாம் பேர் சுமனஸ் அப்படின்னு. பூக்கு பேரும் சுமனஸ்ன்னு பேர். இது கொன்றை மரம் பூ தான் இந்த ஸ்தலவிருட்சமாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி தேவர்களுக்கும் இங்கே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா சுமனஸ் அப்படின்னு பேர். அப்படின்னாலே இதுலேயும் தெரியுது, நல்ல மனசுக்கு பேர் தான் தேவசக்தி, கெட்ட மனசுக்கு பேர் தான் அசுரசக்தி. அவ்வளோதான். தேவர்கள்லாம் என்ன, அசுரர்கள்லாம் என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் நல்ல மனசோட நல்லதெல்லாம் செய்யணுங்கிற எண்ணத்தோட நல்ல பேச்சோட நல்ல செயல்களோடு இருக்காளோ, அதெல்லாம் சுமனசோடு இருக்காளோ, நல்ல மனசோடு இருக்காளோ அவர்களெல்லாம் தேவர்கள். யார் இதுக்கு நேர் விரோதமாக எப்பப்பாரு கெட்ட எண்ணம், கெட்ட செயல், கெட்ட பேச்சு இருக்காளோ அவர்கள்லாம் அசுரர்கள் அப்படின்னு. அந்த பிரம்மா முதலான தேவர்களெல்லாம் என்ன பண்ணா, என்ன சர்வார்த்தானாம் உபக்கிரமே, எந்த ஒரு காரியங்களை ஆரம்பித்தாலும் அது நல்லபடியாக பலனை கொடுக்க அதை நிறைவேற யாரை முத முதல்ல வணங்குறாளோ அப்பேற்பட்ட யானை முகத்தோனை நாமளும் வணங்கணும் அப்படின்னு. வருஷப்பிறப்பு அன்னைக்கு, தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு, சித்திரை 1ஆம் தேதி வருஷப்பிறப்பு அன்னைக்கு இந்த புது பஞ்சாங்கம் வருது இல்லையா, கேலண்டர் வருது இல்லையா, நாம் கேலண்டர் கேலண்டர் தொங்க விட்டுன்னு இருக்கோம். அதுதான் நமக்கு திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் அப்படின்னு ஒரு நாளைக்கு உள்ளான 5 அங்கங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னன்னைக்கு என்னென்னு தெரிஞ்சுனா தானே அதுக்கு உண்டான நம்ம வழிபாடு அனுஷ்டானங்களை பண்ண முடியும். என்னைக்கு ஏகாதசின்னு தெரிஞ்சாதானே நாம் அன்னைக்கு உபவாசம் இருக்க முடியும். என்னைக்கு பிரதோஷம்னு தெரிஞ்சாதான் அன்னைக்கு தரிசனம் பண்ண முடியும், கோவிலுக்கு போக முடியும். என்னைக்கு கிருத்தகைன்னு இருந்தால் தான் விரதம் இருக்க முடியும். அது தெரிஞ்சுக்கணுமே. அதுக்காக தான் பஞ்சாங்கம் அப்படின்னு பேர். அது ஒரு நாளைக்கு 5 அங்கங்கள். அதை நாம் சும்மா தேதியை பார்க்கறதுக்காக கேலண்டர்னு மட்டும் வச்சுக்கிறோமே வழிய இந்த பஞ்சாங்கம் தான் ரொம்ப அவசியம். இது இருந்தால் போகாது, அதை தினம் பார்க்கணும். காலை வேளையில் ஏந்துனோடனே பல்ல தேய்ச்சிட்டு சாமிகிட்ட போய் நின்று இந்த பஞ்சாங்கத்தை பஞ்சாங்க பட்டணம் அப்படின்னு. ராஜா காலத்தில் அந்த காலத்தில் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வேணால் கேலண்டர் பஞ்சாங்கம் பிரிண்ட் ஆகி வீட்லேயே வந்து நிற்கிறது. அப்போல்லாம் என்ன பண்ணால் ஓலையில் அன்னன்னைக்கு கணிச்சுண்டு ஜோசியர்கள்லாம் கணிச்சுன்னு வந்து வீடு வீடாக வந்து படிப்பாளாம். இன்றைக்கி இத்தனை, இந்த மாதம் இத்தனாம் தேதி, இன்றைக்கி என்ன திதி, என்ன நட்சத்திரம், யோகம், கரணம் எல்லாம், இன்றைக்கி என்ன விரதங்கள் என்னென்ன அப்படின்லாம் எல்லாம் சொல்லுவாளாம். அப்படி படிக்கிற அந்த தமிழ் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருஷப்பிறப்புன்னைக்கு இந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பூஜை பண்ணி அதை படிக்கிற வழக்கம் உண்டு. ஜோசியரை விட்டு படித்து அதை கேட்கணும். அதுக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகம் அதில் முதல்ல எதுதான் சொல்லுவா, வாகி சாத்தியா சுமனசா அப்படின்னு. இப்படி பிரம்மாதி தேவர்கள்லாம் முதற்கொண்டு தங்களோட காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த விநாயகரை வழிபடுறார் அப்படின்னா இதைத்தான் சொல்கிறார். நீ இப்படி ஒரு விதி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இப்படி ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறதே என்ன நினைக்காத இருக்கிறது தப்பு, அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் விநாயகரை வழிபட்டு அந்த முப்புறம் திரிபுராந்தகன்னு பேர் வச்சு ஜெயிச்சார் அப்படின்னு தெரியறது. அது எங்கே நடந்தது? இந்த அச்சரப்பாக்கம். அதனாலே பாக்கபுரேஸ்வரர் அப்படின்னு அங்கே சுவாமி தேவ தீர்த்தம் அப்படின்லாம் இருக்குது. இப்படி நமது புராணங்களில் பார்த்தா யார் சட்டம் போட்டவா, யாராக இருந்தாலும் சரி, என்ன உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவர்களும் சட்டத்தை மதிக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு விதின்னு வச்சுன்னா, சாஸ்திரம்னு வச்சுன்னா அதை எல்லாரும் பின்பற்றணும், அதை மதிக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லுது. இப்படி அச்சிரப்பாக்கத்தில் கொன்றை மரம் அதுக்கு அதுலேருந்து தான் வந்தார் அப்படின்னு பார்த்தோம். ஒரு பந்தநல்லூர் அப்படின்னு இருக்குது, அங்கேயும் கொன்றை மரம் தான் ஸ்தலவிருட்சமாக இருக்குது. பார்வதிக்கு சாபத்தினால பசுவாக வர அந்த சாப விமோச்சனம் எப்படி கிடைக்கும்னு சிவபெருமான்கிட்ட கேட்க, நீ காட்டு வழியால் பொறுத்தே கொன்றை மரத்தடியில் எந்த இடத்துல கொன்றை மரத்துக்கடியில் நான் இருக்கேனோ அங்கே இருப்பேன், ஆவிர்பவிப்பேன், அப்போ வழிபடணும் அப்படின்னு. பந்தநல்லூர்லேயும் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி திருவெண்காடு அப்படிங்கிற திருத்தலம், ஆதி சிதம்பரம் அப்படின்னு அந்த கோவில் பெரிய ஒரு கோவில். அங்கே கோவிலுக்குள்ளேயே 3 களம், அதில் 3 ஸ்தல விருட்சம். எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்தல விருட்சம் அப்படின்னா அங்கே திருவெண்காட்டில் 3 ஸ்தல விருட்சம். அதில் ஒன்று கொன்றை மரம். கொன்றை மரம் ஒரு ஸ்தல விருட்சமாக இருக்குது. இப்படி இன்னும் அநேக திருத்தலங்களில் பார்த்தா கொன்றை மரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது, கொன்றை மரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது அப்படின்லாம். அப்படி கொன்றை மரம் ஏன் அப்படின்னா இவருக்கார கன்னிகார மகாஸ்ரக்வினே நமஹா அப்படின்னு அந்த சிறந்த கொன்றை பூவை இவர் சூடின்னு இருக்கிறதுனால, அணிஞ்சுன்னு இருக்கிறதுனால அது தலையில் வச்சுன்னு வாசனைன்னா அப்படி ஜம்முன்னு வாசனையாக இருக்கும். இன்னும் சண்டேஷ நாயனாரோட சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் சிவ வழிபாடு பண்ணின்னு இருக்கார். அவருக்கு அப்புறம் அப்பாவோட காலையே அவர் சிவ வழிபாட்டுக்கு தடையாக இருந்ததுன்னு வெட்டினார் அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா. அதுக்கப்புறம் சிவபெருமான் என்ன பண்ண, அவரோட பக்தியை மெச்சி தானே அப்பா அப்படின்னு இருந்து தன்னோட பிள்ளைகளில் ஒன்றா அவரை வச்சுருக்கு. அதனால தான் பஞ்சமூர்த்தி பஞ்சமூர்த்தி இன்றைக்கும் எல்லா சிவாலயங்கள்லேயும் சிவனுக்கு இடது பக்கத்தில் பார்த்தா சந்நிதியில் இருக்கார், சண்டிகேஸ்வரர் இருக்கார். எதனால அப்படின்னு புள்ளஸ்தானம் கொடுத்துருக்கார். அப்போ என்ன பண்ணார் சொல்கிறது பெரிய புராணத்தில், சிவபெருமான் தான் தலையில் போட்டிருந்த கொன்றை மாலையை எடுத்து சண்டிகேஸ்வருக்கு போட்டாராம். மாலையை போட்டு மரியாதை பண்ணி அவரோட பக்தியை மதித்து தன்னோட பிள்ளையாக ஏற்றுன்னுக்கிற அப்படின்னா அந்த கொன்றைங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவா, ஒன்றை சிவனுக்கு சூட்டு அது கொன்றையாக இருக்கட்டும் அப்படின்னு. சிவபெருமானுக்கு ஏதோ ஒன்று ஒரு பூவை போடணும் அப்படின்னா அது என்ன பூவாக இருக்கட்டும்னா ஒரு பூவை போட்டாலும் அது கொன்னை பூவாக போடு அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய கொன்றை பூவில் ரொம்ப விருப்பமுடையவர்னு தெரியுது. அப்படி இருக்கிற ஒரு பெருமையில் நம்ம பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.